ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 21. டே அண்ணா, நான் உன்னை அப்பவும் நம்பலை, இப்போவும் நம்பலை. ஏன்னா எந்த ஆம்பளையும் நம்பக்கூடாதுன்னு தான் என் அப்பா பாடம் சொல்லிட்டு போயிருக்காரே. நம்புவேனா? என்ன ஒன்று, இந்த ஊர் எனக்கு புதுசு, பாஷை தெரியாத ஊர். இந்த காலத்தில் தான் பொட்ட பிள்ளைகளுக்கு எங்கேயும் பாதுகாப்பு இல்லையே. கருப்பு சிவப்பு, கூன் குருடு, நொண்டி நூக்கரை, கிளவி குமரி, இப்படியா பார்க்குறானுங்க. எல்லாரையும் தான் கொடுமைப்படுத்துகிறானுங்க. பச்சை பிள்ளைகளுக்கே பாதுகாப்பு இல்லை. அதுதான் நீ இப்படி அடித்த பிறகும் உன் கூட நின்று பேச காரணம். இல்லைனா நான் ஜெயா மகடா, கட்டின புருஷங்கிட்டையும் சரி பெத்த பிள்ளைகிட்டையும் சரி 10 பைசா வாங்காத மானஸ்தி என் அம்மா. அப்படிப்பட்டவளுக்கு பிறந்தவ பொண்ணாக போயிட்டேனே, காபாலி பயலுக கிட்ட கை நீட்டிடக்கூடாதேன்னு கலங்கி நிற்கிறேன். இல்லைன்னா நீயும் வேணாம், உன் ஓசி சோறும் வேணான்னு இந்நேரம் போய்கிட்டே இருப்பேன் என்று கோபத்துடன் பேசிவிட்டு அவள் அறைக்குள் வந்து படுத்துக்கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதாள். அவள் அழுது பார்த்தவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவள் பின்னாடியே வந்த ஆராத்தியா அவள் அழுவதை பார்த்துவிட்டு வெளியே வந்தவள் அங்கே தங்கையை சமாதானப்படுத்த வந்த கதிரவனை பார்த்து, அவ அழுகிறா, அழட்டும், இப்போ போகாதீங்க என்றாள். கதிரவனுக்கு அத்தனை வருத்தமாக இருந்தது, தங்கையை கை நீட்டி விட்டோமே என்று. அவள் பேசியது தவறு என்று பட்டதால் அப்படி செய்து விட்டான். இல்லையென்றால் அவன் தங்கையை அடித்திருக்கவே மாட்டான். கதிரவனுக்கு 10 வயதில் எல்லாம் புரிந்து விட்டது, தான் யார், பாக்கியா யார் என்று. ஆனாலும் அவர் அன்பை அக்கறையை அவன் விரும்பினான். அம்மா அப்பத்தா வெளிப்படையாக கொஞ்ச மாட்டார்கள். ஆனால் பாக்கியா அவனை வார்த்தைகளாலேயே கொஞ்சி கட்டி போட்டு விடுவார். அந்த வித்தை தெரிந்தவர். அதனால்தான் இன்று வரை அப்பா மகன் இருவரும் அவளை கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆறாதான் அவளுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து வற்புறுத்தி சாப்பிட வைத்து பக்கத்தில் அவள் அருகில் படுத்து கொண்டாள். கதிரவனை சீராளன் கூட்டி போய்விட்டார். நீ பட்டுன்னு இப்படி கை நீட்டி இருக்கக்கூடாது கதிரு. ஆமாம், அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு யாருமே இல்லைன்னு ஒரு நிமிஷத்தில் தோணிருச்சு பாரு. விடு, நாளைக்கு லீவு தானே, அவளை சமாதானப்படுத்தலாம் என்று அழைத்து சென்று விட்டார். இந்த ஒரு மாதமாக தங்கை கூட எங்கேயும் போகாததால் நாளை காலை தங்கையோடு வெளியே போகலாம் என்று ஆதித்யா கூப்பிட்ட போதுதான் ஆரா நடந்ததை சொன்னாள்.
இப்போ புரியுதா உனக்கு நான் ஏன் கதிரவனை வேண்டாம்னு சொல்கிறேன்னு? சொந்த தங்கை, யாரும் இல்லாமல் அவன் ஆதரவில் வந்து வாழும் சிறு பெண். அவளை அவன் அடித்திருக்கிறான். நாளைக்கு கணவன் மனைவி என்றால் சண்டை நிச்சயமாக வரும். நீங்கள் அத்தையோடு இருந்தால் அவர் தலையிடுவார். இப்போ அவளுக்கு விழுந்த அடிதான் உனக்கு விழுகும். என்னால் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. உனக்கு வயசு கூடிக்கிட்டே போகுது, கூடிய சீக்கிரம் திருமணம் பண்ணணும் என்றான். அண்ணா, உங்களுக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கொள்ளுங்க. எனக்கு தான் இந்த பிரச்சனை, உங்களுக்கு என்ன? எனக்கு என்னவா? ஏன் உனக்கு தெரியாதா? அத்தை ஆஷாவை என் தலையில் கட்ட பார்க்குறாங்க. அவளை நான் கட்டிக்கிட்டாதான் அவன் உன்னை கட்டிக்குவானாம். அத்தான் உங்ககிட்ட அப்படி சொன்னாரா? இது அத்தையோட விருப்பம். நீங்க எப்ப அத்தை பேச்சையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சீங்க என்றாள் ஆரா சிரிப்புடன். அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது. அப்புறம் என்ன, நீங்கள் உங்கள் கல்யாணத்தை அதிரடியாக முடிங்க. அத்தை ஏமாந்து போய் கொஞ்ச நாள் கத்துவாங்க, அப்புறம் ஆஷாவை வெளியே செஞ்சு கொடுத்துருவாங்க என்றாள். அப்படியா சொல்கிற? ஆமா என்றாள் ஆரா. சரி சரி, நாளைக்கு வெளியே போகிறோம், அந்த பொண்ணையும் உன் கூட கூட்டிட்டு வா என்றான். என்னது, கைலையா? ஆமா என்றவன் போனை வைத்து விட்டான். ஆராவால் நம்பவே முடியலை. அண்ணன் சொன்னது என் காதில் சரியாத்தான் விழுந்ததா என்று தன் கையையே கிள்ளி பார்த்தாள். ஒருவேளை நான் கனவு கண்டேனோ என்று. கை வலித்தது உண்மைதான். ஆனால் அதை நம்பத்தான் அவளால் முடியலை. ஆதித்யா தவிர மற்ற எல்லோருமே சிறு வயதில் இருந்தே பல இடங்களுக்கு டூர் போய் இருக்கிறார்கள். அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் போய் தங்கி இருக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கும் அவர்களின் வீட்டிற்கு போய் தங்கி சுற்றி பார்த்துவிட்டு வந்திருக்கிறார்கள். எல்லாம் கம்பெனி செலவில்தான். ஆனால் ஒருபோதும் ஆதித்யா இந்த மாதிரி வந்ததே இல்லை. தங்கையோடு மட்டும் அவ்வப்போது எங்கேயாவது போவான், அவ்வளவுதான். அப்ப ஆஷா ஆசைப்பட்டு வர்றேன் என்று சொன்னால் அவ்வளவுதான், ருத்ர தாண்டவம் ஆடிவிடுவான். அப்படிப்பட்டவன் கயலை எப்படி என்னுடன் வரச் சொன்னான்? ஒருவேளை எங்களைப் போல அவளும் தாயில்லா பெண் என்று நினைத்து சொன்னாரோ என்று புலம்பினாலும் காலை 5 மணிக்கு எழுந்து கயலை எழுப்பி, வா, நாம இன்னைக்கு வெளியே சுத்த போகிறோம், எனக்கு லீவு என்றாள். நான் வரலை, நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு போங்க என்றாள். நானும் என் அண்ணனும் மட்டும்தான் போகிறோம், அண்ணா தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னார் என்றாள். நிஜமாவா? அப்புறம் ஆமாம். அப்புறம் திட்டமாட்டாரே? இல்லை இல்லை, அதெல்லாம் திட்டமாட்டார்.
சரி கிளம்பு கிளம்பு சீக்கிரம் என்று அவசரப்படுத்திவிட்டு கிளம்பியவள் அப்போதுதான் பார்த்தாள். கயலின் உடை ரொம்ப பழையதாக இருந்தது. கதிரவன் மேல் கோபம் வந்தது. இந்த ஒரு மாதமாக அவன் ரொம்ப பிஸி தான் என்றாலும் அடிப்படை தேவையான உடை கூடவா வாங்க முடியாது என்றவளுக்கு அவள் மனசாட்சி குரல் கொடுத்தது. இவள் உன் நாத்தனார் தானே, நீயே கூட்டி போய் வாங்கி கொடுத்திருக்கலாமே என்றதும் குற்ற உணர்வாக இருந்தது. அதே சமயம் இந்த மாதிரி உடையுடன் அண்ணா கூட எப்படி போக முடியும் என்று அவளுக்கு தயக்கம். அண்ணனின் குணம் தெரியுமே, பட்டென்று பேசி விடுவான். பாவம், அவளே மன வருத்தத்தில் இருக்கா, இதில் அண்ணன் வேற வந்து இவளை அவமானப்படுத்திவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் இருந்தாலும் அவர்கள் கிளம்பி வந்தபோது சரியாக ஆதித்யாவும் வந்துவிட்டான். தங்கையின் முகம் பார்த்தே ஏதோ சரியில்லை என்று அவளை பார்க்க, அவள் மன்றாடும் பார்வையுடன் கயலின் உடையை பார்க்க அப்போதுதான் புரிந்து கொண்டான். ஆனால் காட்டிக்கலை. வாங்க வாங்க என்று போய் அவன் காரில் இருவரையும் பின் சீட்டில் ஏற்றி கொண்டு பறந்தான். டிரைவர் சீட்டில் இருந்தவன் கண்ணாடி வழியாக பின்னே இருந்த கயல்விழியை பார்த்தான். இந்த ஒரு மாதத்தில் வீட்டுக்குள்ளேயே இருந்ததால் சற்று நிறம் கூடி தளதளன்னு இருந்தாள். அவளை பார்த்தாலே தெரிந்தது அவள் நல்ல ஆரோக்கியமான பெண் என்று. அவன் நேராக சென்றது அவர்களின் ரெசார்ட்டிற்குத்தான். அது மலை பகுதியில் இருந்தது. அதன் அருகே பெரிய ஏரி இருந்தது. போகும் வழியில் சாதாரண கடை ஒன்று திறந்து இருக்க அண்ணன் கண்காட்ட ஆரா கயலுடன் இறங்கி உள்ளே சென்றவள் கயலுக்கு 7-8 செட்டு சுடிதார் எடுத்தாள். உனக்கு பிடிச்சிருக்கா என்று ஆரா கேட்க, எனக்கு வேண்டாம் என்று அவள் மறுத்துவிட்டு திரும்பி நடக்க எதிரே வந்த ஆதித்யா, கயல் இங்கே வா என்றான். அவள் வந்து நிற்க, உனக்கு வேலை வேணுமா வேணாமா என்று கேட்க, வேணும் வேணும் என்றாள். எங்கிட்ட வேலை செய்கிறவங்க ரொம்ப நீட்டாக லுக்காக இருக்கணும். ஏன்னா என்னுடைய பிஸ்னஸ் அப்படி. வேலைக்கு போகிறவங்க யூனிஃபார்ம் போடுறாங்களே அந்த மாதிரி தான் உனக்கு இதெல்லாம் யூனிஃபார்ம். ஆரா இங்கே சரியாக வராது, கொஞ்சமாக எடுத்துக்க, நாளைக்கு இவளை கூட்டி போய் நான் சொல்கிறபடி செய்து கூட்டி வா என்றான். ஓகே அண்ணா என்றாள் ஆரா. கயல் தயங்கிக் கொண்டே, இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடணுமா என்று கேட்க, ஆமாம் என்றான். சரி, ஆனால் இதை வாங்குகிற பணத்தை கணக்கு வச்சுக்கோங்க, நான் சம்பளம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுறேன் என்றாள். அவளை பார்த்து சிரித்த ஆரா, கயல் நீ ஃப்ளைட்டில் வரும்போது ஏர் ஹோஸ்டஸ் பார்த்துருப்பியே? ஆமாம், அவங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் அவங்க வேலை செய்யும் கம்பெனியே கொடுக்கறது, யூனிஃபார்ம் மாதிரி இலவசம், அந்த மாதிரி தான் இதுவும் என்றாள் ஆரா. அப்படியா, இப்படியெல்லாமா ட்ரெஸ் எடுத்து தருவாங்களா என்று கேட்க, ஆமாம் என்றாள் ஆரா.
அப்ப சரி என்றாள். அதன் பிறகு ஆரா அவளுக்கு உள்ளாடை முதல் அனைத்தும் 4 செட்டு வாங்கி கொண்டு அங்கே இருந்த உடைமாற்றும் அறையில் அவளை உடையை மாற்றிக்கொண்டு வரச் சொன்னாள். புது உடை போட்டு வந்த கயலை பார்த்த ஆதித்யா பெஸ்ட் என்றான் தனக்குள். அதே நேரம் தங்கையிடம், நாளை இவளை பியூட்டி பார்லர் கூட்டி போய் கால் முதல் தலை வரை அவளை நான் சொல்ற மாதிரி செய்து கூட்டி வா என்றான். ரெசார்ட்டு போய் சாப்பிட்டார்கள். அவன் அவளுக்கு காரம் இல்லாத உணவை கொண்டு வரச் சொன்னான். ஆராத்தியா ஆச்சரியப்பட்டாள். அண்ணா இப்படியெல்லாம் அவளை தவிர வேறு யாருக்கும் பார்த்து பார்த்து செய்தது இல்லை. அவளுமே தனக்கு தேவையானதை தானே செய்து கொள்வாள். அப்படியே தானாகவே செய்து வளர்ந்ததால் யாரையும் எதிர்பார்க்கவும் மாட்டாள். சாப்பிட்ட பின் நீ இந்த இடத்தை சுத்திப்பாரு சரியா என்று அவளை அனுப்பியவன் இவளை பார்த்துக்க என்றான் ஒருத்தனிடம். அதன் பிறகு தங்கையிடம், அப்புறம் உன் உடம்புல உன்னுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லையா, அப்படித்தானே என்றான். ஆமா என்றாள். ஓகே, இப்போ நான் மாறிக்கிறேன் என்றான். ஆரா அவனை புரியாமல் பார்க்க, கதிரவனுடன் உன் கல்யாணம் கூடிய சீக்கிரம் நடக்கும் என்றான். ஆராவிற்கு அத்தனை சந்தோஷம். அவனை கட்டி கொண்டு தேங்க்ஸ்னா தேங்க்ஸ்னா என்றாள். ம் என்றவன் அவர்கள் தொழில் பற்றி அடுத்தவள் செய்ய வேண்டியவற்றை பற்றி சொன்னான். பிறகு கயலை, நீ ஒன்ன மாதிரி நடை உடையை மாற்று, அதுதான் உனக்கு நான் கொடுக்கும் டாஸ்க் என்றான். அதிகமாக ஆங்கிலம் தெரியாதே தவிர ஆங்கிலமே தெரியாதவள் இல்லை அண்ணா. அவளுக்கு என்ன வேலை கொடுக்க போறாய்? எனக்கு ஒன்றும் புரியலை. அவள் 10th தான் படிச்சிருக்கிறா, சர்டிஃபிகேட் கூட இல்லை என்று கேட்க, நான் பார்த்துக்கிறேன் என்றான். சற்று நேரத்திலேயே கயல் திரும்பி இவர்கள் இருந்த அறைக்கு வர, என்ன கயல் சீக்கிரம் வந்துட்ட என்று ஆரா கேட்க, ஐயோ அத்தாச்சி கண் கொண்டு பார்க்க முடியலை, எங்கே பார்த்தாலும் லவ் ஜோடி, அதை விட கொடுமை எல்லாமே நடக்குது, என்னால் பார்க்க முடியலை என்றாள். சரிப்பா நாம் போட்டிங் போகலாம், சரிவா நாம் வெளியே போகலாம் அண்ணா, நாங்கள் போட்டிங் போகிறோம் என்றாள். போட்டிங்கா? இல்லை சரி வராதுமா, வேண்டாம், நீங்கள் இங்கேயே வேறு இடத்துல பாருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார். சரி சரி என்று ஆஃபீஸ் ரூமிற்கு சென்றான் அவன். ரெண்டு பேரும் காலார அப்படியே சைக்கிள் ஓட்டுவது போல ஓட்டியபடியே சின்ன சின்னமாக இருக்கக்கூடிய இடங்களை பார்த்து கொண்டே வந்தார்கள். அதற்கு பிறகு போட்டிங் போகிற துறைக்கு, படகு துறைக்கு வந்தார்கள். சைக்கிள் ஓட்டுவது போல் ஓட்டும் அந்த சின்ன ரப்பர் போட்டை ஆர்வமாக பார்த்தாள் கயல்.
ஆரா எப்போ போட்டிங் வந்தாலும் அண்ணன் கூட தான் வருவாள். இல்லை கூடவே பாதுகாப்புக்கு ஆள் விடுவான். இன்று கயல் வந்ததால் மறந்து விட்டானா தெரியலை. அதுதான் அண்ணன் போட்டிங் போக வேண்டாம் என்றானே. ஆதித்யா தன் வேலையை பார்க்க போக இவர்கள் ஏரிக்கரைக்கு வந்து விட்டார்கள். ஏரிக்கரைக்கும் ரெசார்ட்டிற்கும் சம்பந்தமே இல்லை, சற்று தூரம். அங்கே சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் நின்று போட்டிங் கிளம்பினார்கள். ஆராவுக்கு எப்பவுமே கூட்டமாக பெரிய போட்டில் போவது பிடிக்காது. தனியாக ஏகாந்தமாக போவதுதான் பிடிக்கும். எனவேதான் இந்த சின்ன போட்டில் ஏறி போவாள். இவளை பார்த்ததுமே போட்டுக்காரன் ஓடி வந்து இவள் எப்போதும் போகும் போட்டை கொடுத்தான். அண்ணன் சார் வரலையா என்று கேட்க, இல்லை நாங்க தான் என்றாள் ஆரா. அவன் ஆச்சரியமாக அவளை பார்த்தான்.